மரியன்னையை நோக்கி ஜெபம். தயை நிறைந்த கன்னிகையே, மாசணுகா தாயே, உம்மை நாங்கள் எங்கள் ஆண்டவளாகவும் எஜமாட்டியாகவும் தெரிந்து கொள்கிறோம். கொள்ளை நோய், இயற்கை பேரிடர், விரோதிகளின் பகை, குரோதத்திலிருந்தும் எங்களை பாதுகாத்தருளும். மிகவும் அன்புள்ள தாயே, இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரையும் உமது இரக்கத்தால் கண்ணோக்கும். நாங்கள் வெளியே போகும்போதும் வரும்போதும் எங்களுக்கு துணையாயிருந்து வழிநடத்தும். எங்களை சகல பாவங்களில் நின்றும் ஆபத்துக்களில் நின்றும் காப்பாற்றுவீராக. இவ்வுலகில் நாங்கள் சர்வேஸ்வரனுக்கு பிரமாணிக்கமாக வாழ்ந்து உம்மோடு கூட நித்தியத்திற்கும் அவரின் இன்பமான தேவ தரிசனையை அடைந்து சுகிக்க எங்களுக்காக பிரார்த்தித்தருளும் தாயே. ஆமேன். மரியே வாழ்க.